ஒருத்தருக்கு stroke வந்திருக்கு, எஸ்பெஷலி லெஃப்ட் கையும் காலும் அவங்களுக்கு செயலிழந்திருக்கு அப்படின்னா அவங்களுக்கு Neglect இருக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே ஹையாக இருக்குது. ரிசர்ச் படி பார்க்கும்போது ஒரு eighty percentage of people neglect இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி Neglect இருக்கும்போது அவங்களோட ஒரு கையும் ஒரு காலும் எங்கே இருக்குது, இல்லை இந்த லெஃப்ட் சைட்ல இருந்து வர விஷன் வந்து அதை அவங்க கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான திறன் குறைஞ்சு போயிடுது. இதனால நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது அவங்க லெஃப்டோ லெஃப்ட் கை அசைக்க சொன்னால் அவங்களோட லெஃப்ட் கையோட இருக்குதுங்கிறத ஃபீலிங்கே இல்லாதனால அவங்க அதுக்கு முயற்சியை எடுக்க முடியாத நிலை ஏற்படும். இதை சரியாக கண்டுபிடிச்சி அதற்கான முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா இவங்களோட பார்ட்டிசிபேஷன் லெவல் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால ட்ரீட்மெண்ட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது. இவங்க நடக்கிறதுக்கோ இல்லை அவங்களோட வேலையை செய்கிறதுக்கோ ரொம்ப நாள் ஆகிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இனிஷியல் டைம்லேயே இவங்களோட Neglect இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கேற்ற மாதிரி அவங்களோட ட்ரீட்மெண்ட்டை கொஞ்சம் மாற்றி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாகவே அவங்களோட வேலையை அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. நம் நம் ட்ரீட்மெண்ட் அதாவது ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் பண்ணும்போது அது கூட சேர்ந்து அவங்க கோஆப்ரேஷன் லெவலும் ரொம்பவே ஹை ஆகிடும். என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இதுக்கு பண்ணலாம் அப்படின்னா அவங்களோட அவேர்னஸ் லெஃப்ட் சைட்ல இருந்து வர அவேர்னஸை அவேர்னஸ் அதிகப்படுத்துறதுக்காக அவங்களோட தலையை நல்லா திருப்பி லெஃப்ட் சைடில் இருக்கிற ரைட் சைட்ல இருந்து அவங்களோட விஷனை டுவர்ட்ஸ் லெஃப்ட் அவங்கள திருப்ப சொல்லலாம். இந்த மாதிரியான அதுக்கான நிறைய பயிற்சிகள் கொடுக்கணும். அதே மாதிரி நிறைய active and active assisted exercises வந்து அவங்களோட லிம் வீக் வீக் லிம்க்கு வந்து கொடுக்கும்போது சென்சரி இன்புட் நிறைய மேலே போகிறதுனால அதனால அவங்களோட பாடி பார்ட்ஸ் அவேர்னஸ் வந்து அதிகமாகும். இது இல்லாமல் ப்ரிசம் கிளாஸஸ் கொடுக்கணும். ப்ரிசம் கிளாஸஸ் கொடுக்கும்போது அதோட சேர்ந்து அவங்க எக்ஸசைஸும் பண்ணாதான் அதில் எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்களோட சேர்த்து நார்மல் ட்ரெடிஷ்னல் ஃபிசியோதெரப்பியோட சேர்த்து பண்ணும்போது இன்னும் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் லெவலில் ரொம்ப ஹையாகவே பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. சீக்கிரமாகவே ரெக்கவரி அவங்களுக்கு ஏற்படும். திண்டுக்கல்ல இருக்கிற மக்கள் stroke பீப்புள் இருந்தீங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். We are ready to help.